அனைவருக்கும் வணக்கம். ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் நள்ளிரவில் என்னை கைது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று மறுபடியும் வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே கடந்த மாதமும் இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலையில் ஒரு வீடியோ வெளியிட்டாரு. அதை தொடர்ந்து அவர் வந்து இப்போ காவலர்களால் கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போயிட்டு முறையிட்டு வெளியே வந்துட்டார் ஜாமீன்ல. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து இந்த பொங்கல் விடுமுறையை ஒட்டி நீதிமன்றத்துக்கே போக முடியாதவாறு, ஜாமீனே வந்து கிடைக்காதவாறு என்னை கைது பண்ண போறாங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. நேற்றைய தினம் 14ஆம் தேதி மாலை 5 மணிக்கு சென்னை கோட்டூர்புரத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தென் சென்னை மாவட்ட செயலாளர் குமரன் அப்படிங்கிற நபர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இந்த நடவடிக்கையை போலீஸ் எடுக்க போறாங்க அப்படின்ட்டு அவரே தெளிவாக பேசி வீடியோ வெளியிட்டிருக்காரு. நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்கள் மீது 17 குற்ற வழக்குகள் வந்து போட்டிருந்தாங்க இல்லையா? அந்த வழக்குகளினுடைய விசாரணை அப்படிங்கிறது நீதிபதி மூலமாக ஒரு 3 மாத காலம் இடைக்கால ஜாமீன் கொடுக்குறோம். சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்புல இருந்து போட்ட மனு, என்னோட உடல்நலம் சரியில்லை அப்படின்னு சொன்னதுனால ஏற்கனவே ஜாமீன்ல இருக்கார். அந்த ஜாமீனை வந்து எதிர்த்து மேல்முறையீடு சென்னை மாநகர காவல்துறையை வந்து பண்றாங்க. அது வரக்கூடிய 19ஆம் தேதி விசாரணைக்கு வருது உயர்நீதிமன்றத்தில். ஒருவேளை அதுல ஜாமீன் கேன்சல் செய்யப்பட்டால் சவுக்கு சங்கர் அவர்கள் மறுபடியும் வந்து சிறைக்கு செல்ல வேண்டியதுதான். ஆனா அதற்கு முன்னாடியே இந்த இடைப்பட்ட ஒரு 4 நாள் கேப்பு கூட இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே திட்டமிட்டு இந்த வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்றாரு. இதை நமக்கு பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. ஏன்னா இப்போ இன்றைக்கு ஒரு கைது பண்ணாங்க அப்படின்னா நீதிமன்றத்துக்கு முறையிடவும் முடியாது அப்படிங்கும்போது அது நிச்சயமா பெரிய சிக்கலாக மாறும். இதில் கூடுதலாக வந்து என்ன அப்படின்னா SC/ST act வந்து போட்டிருக்காங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டம் அந்த பிரிவில் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து அவ்வளோ சுலபமாக வந்து ஜாமீன் கிடைக்கவும் செய்யாது. சொன்ன காரணம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆனந்தன் இருக்கார் இல்லையா, அவரை வந்து ஒரு சாதி ரீதியாக சொல்லி விமர்சனம் பண்ணிட்டாரு. அவரை வந்து இப்போ பாத்திரக்கடை வியாபாரி அப்படின்னு சொல்றது, டபுள் டாக்குமெண்ட் வச்சிருக்காரு, அந்த நிறைய வேலை அது மாதிரி பார்ப்பாரு, நில மோசடி நிறைய பண்றாரு, அவரோட முழு நேர வேலையே இதுதான், ரவுடிசம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய வீடியோக்களில் சவுக்கு சங்கர் அவர்கள் பேசி வந்திருக்காரு. ஸோ அதை சுட்டி காட்டி சாதி ரீதியாக எங்களுடைய கட்சியினுடைய தலைவரை வந்து இவர் வந்து ஒடுக்க பார்க்குறாரு, அந்த மாதிரி வந்து இழிவுபடுத்தி பேசுறாரு, இதன் மூலமாக சமூக பதட்டம் வந்து ஏற்பட்டிருக்கு, இது இப்படியே போச்சுது அப்படின்னா சட்ட ஒழுங்கு சீர்கெடும், அதனால சவுக்கு சங்கர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும், அவரோட சேனல்ல போட்டிருக்கிற அந்த வீடியோஸ் எல்லாம் டெலிட் பண்ணவும் செய்யணும் அப்படின்னு அந்த புகார் மனுவை கொடுத்திருக்காரு. எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ சவுக்கு சங்கர் அவர்கள் எப்போது வேணாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற சூழல் தான் இருக்கு. இதுல நீதிமன்றம் கடந்த முறை சவுக்கு சங்கருடைய வழக்கை விசாரிக்கும் போது அந்த எடுத்து வைக்கப்பட்ட வாதங்கள், நீதிபதி சொன்ன கருத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த இடத்துல SC/ST act போட்டிருக்கிறதுனால இதை விசாரணை பண்ணி நீதிமன்றம் சொல்லுவாங்க, இது சரியா, அவர் சாதி ரீதியில திட்டினாரா இல்லையாங்கிறது விசாரணை பண்ணி சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி இதே மாதிரி நீதிபதி முன்னாடி நிப்பாட்டும் போது அவர் கேட்ட கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா, நீங்க திட்டமிட்டு ஒரு தனி மனிதனோட சுதந்திரத்தை வந்து பறிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து விசாரிக்கிறதுக்கு எத்தனையோ வழக்குகள் இருந்தாலும் இவ்வளோ அவசர அவசரமா சவுக்கு சங்கரை கைது பண்ண வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கடந்த முறை இதே மாதிரி சவுக்கு சங்கர் வழக்கு விசாரணைக்கு வரும்போது SM Subramaniam அவர்களும் தனபால் அவர்களுடைய அமர்வுல பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அதில் கேட்கப்பட்ட மிக முக்கியமான கேள்வி அப்படிங்கிறது, அமைச்சர் KN Nehru சம்பந்தப்பட்ட துறை உள்ளாட்சி துறையில வந்து ஊழல் நடந்திருப்பதாக இடி 2 முறை கடிதம் அனுப்பியும் எஃப்ஐஆர் நீங்க வந்து பதிவு பண்ணல, ஆனால் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது யாராச்சும் புகார் கொடுக்க வந்தாங்கன்னா உடனே எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அடுத்த நாளே கைது பண்ணுறதுக்கு நீங்கள் வீட்டுக்கு ஆள் அனுப்புறீங்க. அப்போது நீங்கள் வந்து சட்டத்தை தவறாக பயன்படுத்துறீங்க, தனி மனித சுதந்திரத்துக்கு எதிராக நீங்கள் வந்து பயன்படுத்துறீங்க, லாவை வந்து அப்யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சரமாரியாக பல கேள்விகள் கேட்டு தான் இந்த இடைக்கால ஜாமீனை அவர் வந்து கொடுத்திருந்தார். இப்போ அந்த ஜாமீனுக்கான மேல்முறையீட்டு மனுவில் அடுத்த கட்டமாக நீதிபதி என்னென்ன கருத்துக்கள் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது வந்து அது வழக்கு பதிவு பண்ண மேல்முறையீடு மனு பதிவு பண்ண அரசு தரப்புக்கே வந்து எதிராக கூட திரும்பலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் பிரிவில் இந்த ஒரு வழக்கை போட்டிருக்காங்க. இது வெறும் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது மட்டும் இல்லை, savukku shankar, malathi, nithish மற்றும் அந்த குழுவினர் அப்படின்னா என்னன்னா எல்லாருமே இருக்கணும், எல்லார் மேலேயுமே சேர்த்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. திட்டமிட்டு இதை பண்றாங்க. அதாவது தலித் சமூக தலைவர் அப்படிங்கிறதுனாலேயே திட்டமிட்டு ஆனந்தன் மீது இந்த மாதிரி அவதூறு பரப்புறாங்க அப்படிங்கிறதா அவர்கள் தரப்பு குற்றச்சாட்டு. ஸோ இதுல வந்து என்ன கேள்வி அப்படின்னா, தேர்தல் முடிகிற வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர்களை வெளியே விடக்கூடாது, அவர் வெளியே இருந்தால் நமக்கு சிக்கல் அப்படிங்கிறது திமுக அரசு நினைக்கிறதாக ஒரு பல செய்திகள் உண்டு. அது நமக்கு பார்க்கும்போது அப்படின்னு தெரியுது. ஏன்னா இவர் வந்து தொடர்ச்சியாக வீடியோ போட்டே இருக்க இருக்க கண்டிப்பாக அரசு தரப்புக்கு ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். எப்படியாச்சும் வந்து தேர்தல் வரைக்கும் பேசாமல் வைக்கணும் அப்படின்றதுக்காகவே இதெல்லாம் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ அதனுடைய இன்னொரு ஒரு நீட்சியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா வழக்கு பதிவு நேற்று பண்ணுறாங்க, அடுத்த நாளே கைது அப்படிங்கிற அந்த துரித நடவடிக்கை இருக்குது இல்லையா, அது வந்து சவுக்கோட விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் நடக்குது. இதை வந்து நாம் நிச்சயமாக இந்த மாதிரியான போக்கை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும். வெறுமனே இந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கறத விட்டுட்டு தொடர்ச்சியாக ஒரு நபர் வந்து சமூக வலைதளங்களில் ஊடகங்களில் பேசக்கூடாது, அவர் வந்து எப்படியாச்சும் வந்து சிறைப்படுத்திடணும் அப்படின்னு காட்டக்கூடிய அந்த ஒரு முனைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு போக்கு. பலமுறை இப்போ பொதுமக்கள் கண்டிக்கிறது, பத்திரிகையாளர்கள் கண்டிக்கிறதெல்லாம் தாண்டி கடந்த முறை நீதிபதி அந்த அளவில் கண்டித்த பிறகும் அது முதல் தடவையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதற்கு கடந்த ஆண்டுகளில் வந்து குண்டாஸ் போடப்பட்டு அந்த குண்டாஸ் வந்து செல்லாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் சில தினங்கள்ல இன்னொரு குண்டாஸ் போட்டு அதுக்கும் வந்து கண்டனங்கள் தெரிவித்த சம்பவங்கள்லாம் பார்த்துருப்போம். ஸோ நீதிமன்றத்தில் இவர்கள் போடக்கூடிய வழக்குகள் எதுவுமே பெரிய அளவில் நிற்கலை அப்படிங்கிறது நமக்கு ஆதாரப்பூர்வமாகவே தெரியுது. இருந்தாலும் இந்த வழக்குகள் வந்து போடப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா காலத்தை கடத்துறது தான். இப்போ இன்னைக்கு கைது பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் விடுமுறை இல்லையா, பொங்கல் விடுமுறை தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கிறதுனால நீதிமன்றம் வந்து இருக்காது, இவர்களால் ஜாமீனில் வெளியே வர முடியாது, இவர்கள் வந்து முடக்கலாம் அப்படிங்கிறது தான். அண்ட் இவர்களோட ஸ்டுடியோ வந்து இன்னொரு முறை வந்து அவர்கள் சீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து எந்த பொருளும் வெளியே எடுக்க முடியாது, கேமராலேருந்து லேப்டாப் சிஸ்டம் எதுவுமே வந்து எடுக்க முடியாது. அதனால வந்து இந்த ஒட்டுமொத்த வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாளுக்கு வந்து முடங்கும். ஏற்கனவே வந்து அவர்கள் ஆஃபீஸ் வந்து போடலை, ஆஃபீஸில் வந்து பண்ண முடியாமல் அவர்கள் வீட்டில் இருந்தால் ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அதுவுமே வந்து முடக்கிறதுக்கான வேலைகள் நடக்குதோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. ஸோ அவருடைய கருத்துக்கள் வந்து சரியாக பேசுகிறாங்களா? சவுக்கு சங்கர் அவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் ஜாமீன்லாம் வழங்க முடியாது. ஏன்னா அதில் பல தவறுகள் இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆனந்தன் அவர்களே பாத்திரக்கடை வியாபாரி அப்படின்னு அவர் சொல்றதெல்லாம் நாம் வந்து ஊக்குவிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அவர் மட்டும்தான் அப்படி பேசுறாரா? மற்ற யாருமே சமூக வலைதளங்கள்ல அரசியல் தலைவர்கள் குறித்து விமர்சிப்பது இல்லையா? இன்னொன்று பாத்திரக்கடை வியாபாரின்னு சொல்றதுனால அவர் தலித் சமூகத்தினுடைய தலைவர் அப்படிங்கிறதுனால இந்த விமர்சனம் வைக்கப்படுதாங்கிற பல கேள்விகள் இருக்கு இல்லையா? ஏன்னா ஒரு பல நபர்களை அப்படிதான் பேசுறாரு. திட்டமிட்டு இவர் வந்து தலித் அப்படிங்கிறதுனால ஒடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் இல்லை. நமக்கு கிடைத்த தகவல் படி பார்க்கும்போது சவுக்கு சங்கர் அவர்களே ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் தான். அப்படி இருக்கும் பொழுது திட்டமிட்டு அவர் வந்து இப்படி பேசணும் அப்படிங்கிற தேவை என்ன இருக்குன்ற ஒரு கேள்வி நமக்கு வருது. அதையும் தாண்டி பல நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வைக்கக்கூடிய விஷயம் தான். இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய படுகொலையிலிருந்தே இவர் வந்து இந்த விஷயத்த பேசிட்டு இருக்காரு. இப்போ இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியானது, இப்போ இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அப்படிங்கிறவர் திமுக சாதகமாக செயல்படுறாரு. ஸோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய கொலையில பல மர்மங்கள் இருக்குன்னு தொடர்ச்சியாக அவர் வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பல நபர்களை பற்றியும் பேசியிருப்பார். ஸோ குறிப்பிட்டு இந்த ஒரு வழக்கு, இதுக்கு முன்னாடி வந்து அந்த குற்றவியல் வழக்கு மாதிரி போட்டாங்க இல்லையா, நீங்கள் வந்து மிரட்டி பணம் முடுங்குறீங்க, அடிச்சு வந்து பணம் வாங்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அது நீதிபதியே சொல்றாரு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேப்ரிகேட் பண்ணி போட்டிருக்கிற மாதிரி இருக்கு, நீங்களே திட்டமிட்டு இந்த கேஸை வந்து ஜோடிச்ச வழக்கு மாதிரி தெரியுது அப்படிங்கிற கருத்துலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ அப்போ இந்த வழக்கு நாளைக்கு நீதிமன்றத்துக்கு போகும்பொழுது நீதிபதி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளும் சவுக்கடியாக வழக்கு பதிவு பண்ண தரப்பு மீதே வந்து விழலாம். அதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ மறுபடியும் இன்னொரு ஒரு கைது, இன்னொரு ஒரு பரபரப்பான செய்தி வந்து இந்த பொங்கல் சமயத்தில் வர்றதுக்கு காத்திருக்கு. ஸோ நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும், சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கைது செய்யப்படுகிறாரா இல்லை மறுபடியும் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படின்னா நிச்சயமாக கடந்த முறை குரல் கொடுத்த அனைவருமே வந்து குரல் கொடுக்க தான் செய்வாங்க. அது ஏன் வந்து திமுக அரசுக்கு, நம்ம கழக அரசுக்கு புரியலங்கிறதா நமக்கு உள்ளபடியே புரியல. ஏன்னா ஒரு தடவை கைது பண்ணுறோம், நீதிமன்றத்துக்கு போகிறோம், நீதிபதிகள் வந்து சர மாதிரியான கேள்விதான் கேட்டு அனுப்புறாரு. மறுபடியும் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிந்தனை இல்லாமல் ஓகே இப்படி பண்ண என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் மறுபடியும் வந்து கைது நடவடிக்கை அப்படின்னு போகிறதெல்லாம் இருக்கு இல்லையா. இன்னும் அதுவும் ஆட்சியினுடைய கடைசி கட்டத்தில் இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாளில் திமுக அரசுகிட்ட இருக்கக்கூடிய பவர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கே போயிடும், எலெக்ஷன் டேட் கூட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா. ஸோ அதற்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு நமக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ எல்லாரையுமே வந்து அண்டர் கண்ட்ரோலில் இல்லை இன் பிரிசனில் வந்து வச்சிடலாம், அப்போ நமக்கு வந்து ரொம்ப அரசியல் பண்ணுறதுக்கு இலகுவாக இருக்கும்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. இது நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் தாக்குதலாக தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் சட்டப்படி வந்து அவர்கள் தரப்பு நீதிமன்றத்தில் போய் முறையிடுவாங்க. சில தினங்கள் வந்து தாமதமாகலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நன்றி.